என்டிஏ கூட்டணியில இருந்துட்டு அந்த கூட்டணிக்கு எதிராக கருத்துகளோ விமர்சனங்களோ இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்லை அமித்ஷா அவர்களோ கட்சி விட்டு தூக்கிடுவாங்க. அண்ணாமலை உட்பட. அண்ணாமலைக்கு அதுதான் நடந்தது. நீங்க பொழுதுக்கும் வந்து
இல்ல சார், இப்ப மோடியை சந்திச்சு பேசியிருக்காருல்ல, மோடி கோவைக்கு வரும்போது அண்ணாமலை
அதை அன்பை இப்படி அடிச்சாரு, அடுத்த முறை சரியா கேட்கலாம் இன்னும் ஓங்கி அடிப்பார்.
எல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார்தான் சொல்றாங்க.
ஆமா, அதாவது இங்க கை வச்சா அதுக்கு ஒரு மீனிங், இங்க கை வச்சா முடிஞ்சது சுவாஹா சுக்லாம்பா, இந்த நெருப்புல எல்லாத்தையுமே சுவாஹா சொல்லிட்டு கடைசியில அக்னியில போட்டுருவாங்கல்ல.
நீங்க மோடி சசிகலா தலையில கை வச்சார்ல, அது ஞாபகம் வருது எனக்கு.
அது மக்களுக்கு, ஆமா உங்களுக்கு ஞாபகம் வரும், மக்களுக்கு புரியணும்ல, அதுதான் நான் சொல்றேன். அதனால இதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, முக்கால் அடி தான். சொல் பேச்சு கேட்கலன்னா அடுத்து தலைமையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவார், அதோட முடிஞ்சு போயிடும். அதாவதுங்க மோடி அவர்களை வந்து சரி, நம்ம அரசியல்வாதியை வந்து அவரோட கொள்கை ரீதியா மக்கள் சார்ந்தது பேசுறது வேற, அடிப்படையில இவங்க என்ன பண்றாங்கன்றதை பாருங்க. இதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இப்போ வேலையெல்லாம் இல்லை, பீகார் தேர்தல் வேற முடிஞ்சு போச்சு, வெஸ்ட் பெங்கால்ல ஒரு சைடு இருக்குது, இங்க தமிழ்நாட்டில் கேரளால வேலை கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் ஃபோக்கஸ் இருக்கும், காத்து வீசுது வரும்போதே நான் ஐட்டங்களெல்லாம் புஷ்னு வருவார்.
தமிழ்நாட்டுல பீகார் காத்து வீசுதுன்னு சொல்றாருல மோடி.
வரும்போதே இந்த அமலாக்கத்துறை ஹாப்பி, இந்த சிபிஐ, இந்த எலெக்ஷன் கமிஷன், அவங்கன்னா இதுதானே அவங்களுக்கு தெரியும். மக்களோட மனசுக்குள்ள போய் ஜெயிக்கிறாங்கன்றது ஒரு பார்வை. ஒரு சில மாநிலத்துல தகுடு தத்துவம் வேலை பண்ணி அவங்க ஜெயிக்கிறாங்க.
சரிங்க சார், இப்ப விஜயோட மனநிலை எப்படி சார்? தெம்பா இருப்பாரா?
எப்ப எதுக்கு தெம்பா? சிபிஐ விசாரணை இருக்கும் எப்படி தெம்பா இருக்கும்? 40 பேர் செத்து போய்க்கிறாங்க, எப்படி தெம்பா இருக்க முடியும்?
எம்ஜிஆர் விசுவாசி வந்திருக்காரு, 50 ஆண்டுகால அரசியலுக்கு சொந்தக்காரரு.
சரி, நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்?
எம்ஜிஆர் கொண்டு வந்த மாற்றத்தை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னார்.
அதுதான் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன். ஒரு 33% வாக்குகள் இவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பத்திரிகையாளர் நம்புறாங்க. நானும் அவங்களுக்காக அதை நம்பிட்டேன். இவர்கிட்ட ஒரு 8% வாக்கு இருக்கு. ஏன்னா இவர் டிடிவி தினகரனை விட இவர் பெரியவர், பாட்டாளி மக்கள் கட்சியை விட பெரியவர், நாம் தமிழர் கட்சியை விட இவர் பெரியவர். யாரு? செங்கோட்டையன் ஐயா. இவர்கிட்ட ஒரு 8% இருக்கு. இந்த 33 8 சேர்த்து எவ்வளவு வருது? 41.
இல்ல 8% தமிழ்நாடு ஃபுல்லா சொல்றீங்களா?
திமுக இல்ல, தமிழ்நாடு பூரா செங்கோட்டையனுக்கு இருக்கு, ரைட்டுங்களா?
சரி.
இந்த 33ஓட 8 சேர்த்தா எவ்வளோ ஆச்சு? 41. திமுக கிட்ட இப்ப 40 இருக்கு. ஏன்னா ஆட்சியில் இருக்க காரணத்தால கெட்ட பேர்ல ஒரு 5% வாக்கு சரிஞ்சிருச்சு. வழக்கமா ஒரு 4 to 5% anti இன்கம்பன்சில போ.
அப்ப ஆட்சி பிடிக்கும் தவெக.
அதான் அப்படி பேசிட்டா நீங்க இப்ப கேள்வி கேட்க மாட்டீங்கல்ல, இதுக்கு லாஜிக் தேவையில்லைல்ல. பார்க்கும்போது இப்ப என்ன நினைப்பாங்க?
இல்ல அவங்க என்ன பேசிட்டு இருப்பாங்க? இப்ப நம்ம ரெண்டு பேர்த்த பத்தி தான் உலகமே பேசிட்டு இருக்கு, நாடே பேசிட்டு இருக்கு.
ஆமா, அதான் ஒருத்தர் வந்துட்டு what the hell is happening, oh TVK no அப்படின்னார்ல, chief minister of India அப்படின்னார்ல, அது மாதிரி தான் இதுவும் 33 + 8 41.